பாருங்கள், இந்த இது தென்னம்பிள்ளையிலேருந்து பேக்கும்போது அப்படியே தேங்காய் புட்டுக்குச்சுங்க. வேர் மட்டும்தான் வந்துச்சு. இது மாதிரி ஒரு 4-5 தேங்காய் வந்து தனித்தனியாக எடுத்துக்கிருச்சு. ஆனால் 2 வருஷம் ஆனதுனால அதிலெல்லாம் வேர் இருக்குது. தென்னம்பிள்ளையில் அது வந்து பொழைச்சிரும், அதெல்லாம் உயிர் வந்துடும், நல்லா வரும் மரம் அப்படின்ட்டு இருக்காங்க. அதில் ஒரு மரத்தில் வந்து ஒரு இதை வந்து எடுத்தேன். இந்த இது மாதிரி இருந்துச்சு. சரி, இந்த கொட்டாச்சி எடுப்போம் அப்படின்னு பார்த்தேன். அதை எடுக்கணும்னு ட்ரை பண்ணேன். இதை எடுத்துருவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வந்துருமா? நான் எடுத்தாச்சுங்க. இப்படி இருக்குது. 2 வருஷம் ஆச்சு இது. இது ஆனால் சாப்பிடலாம். அது ரொம்ப நாள் ஆச்சுனால எப்படி கெட்டு போயிடுச்சா என்னன்னு தெரில. பாருங்கள், பால் மாதிரி பெரிய தேங்காய்ங்க அது. நல்ல பெரிய தேங்காய் இப்படி இருக்குது. ஸோ இதை வந்து இப்போ உடைக்க போகிறேன். இது எப்படி வருதுன்னு பார்ப்போம். என்னங்க இது? இந்த பாருங்க, பொசு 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 பொசுன்னு இருக்குங்க. பஞ்சு மாதிரி இருக்கு உள்ள. நம்ம பண்ணு சாப்பிடுவோம்ல, 5 ரூபா பண்ணு, அது மாதிரி இருக்குங்கோ. அடேங்க அப்பா, பஞ்சு தான். இதை சாப்பிட்லாமா என்னன்னு தெரியலையே. இருங்க பார்ப்போம். அதை இல்லைங்க, இது சாப்பிட்றாப்புல இல்லை, வெறும் பஞ்சாக இருக்குது. இலவம் பஞ்சு மாதிரி இருக்குங்க. நானும் அப்படி கடித்து பார்த்தேன், இனிப்பு இல்லை. அது வந்து தேங்காய் பூனா அந்த இது இனிப்பாக இருக்கும். நானும் இதை கடித்து பார்த்தேன். பஞ்சு என்ன டேஸ்ட்டாக சக்கையாக இருக்குமோ அதே மாதிரி இருக்குங்க. அதனால் இதை சாப்பிட முடியாது. ஓகேங்க.